ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் மிட் டேர்ம், அதாவது 7ஆம் வகுப்போட முதல் இடைப்பருவத் தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லலாம். இல்லைன்னா லாஸ்ட் இயரில் நடந்த Tamil question paper, model question பேப்பர்னு சொல்லலாம். Original question paper 2024 கூடிய முதல் இடைப்பருவத் தேர்வான தமிழ் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? நம்ம 7ஆம் வகுப்போட கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க. ஏன்டா உங்கள் லைக் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். அண்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So you once subscribe our channel, then you will get the notification of when I upload the video. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தோமாக்க முதலீடு பருவத் தேர்வு டோட்டல் மதிப்பெண் வந்து பார்த்தோமாக்க 30. சரிங்களா? ஃபஸ்ட்டு சரியான விடை தேர்ந்தெடுத்ததுக்கு 5 1 மார்க். சரிங்களா? நெறி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ரெண்டாவது, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். மூணாவது, தமிழின் கிளைமொழிகளுள் ஒன்று எது? 4, ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது என்ன? 5, நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க ஏதேனும் 3 வினாக்களுக்கு ஓரிரு சொற்களில் விடையளி. ஏதாவது 3 வினாக்களுக்கு எழுதணும். அது 3 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இதில் வந்து 5 கொடுத்துருக்காங்க. 5ல் 3 எழுதுனா போதும். 2 வார்த்தைகள், அதாவது 2 சென்டென்ஸு எழுதுனா போதுமானது. ஆறாவது பார்த்தோமாக தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. 7, மொழியின் இரு வடிவங்கள் யாவை? குற்றியலிகரம் என்றால் என்ன? காடு வரையறுக்க. 10, வாழும் நெறி யாது? ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தோமாக 2 மார்க் கொஸ்டின்ஸ். ஏதேனும் 2 வினாக்களுக்கு ஓரிரு தொடர்களில் விடையளி. 11 பார்த்தோமாக எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அதுக்கடுத்து 12, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் மூன்றினை விளக்குக. 13 பார்த்தோமாக புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 3 மார்க் கேள்வி. மனப்பாட பகுதியை வந்து சேர்ந்த ஒரு வந்து மனப்பாட பாட்டு. சரிங்களா? பச்சை மயில் நடிக்கும் டேஸ் பூங்குயில் கூவுமடி காடு, அது அதோட அடிபடாமல் நம்ம எழுதுனமாக 3 மார்க் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்க அனைத்து வினாக்களுக்கும் இடையிலே 5 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இது ஒன் வேர்டு மாதிரி. பிழையை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனான். சரிங்களா? அதுக்கடுத்து தொகை சொல்லை விரித்து எழுதுக. முத்தமிழ். பிரித்து எழுதுக. குறளாகும் பெயரறியா. எண்ணு பெயரின் மாத்திரை அளவை கண்டுபிடி 1. சரிங்களா? கலைச்சொல் தருக. Media island.
சரிங்களா? இணையதளம் ஐலாண்டுனா என்ன நம்ம வந்து இது பண்ணணும், தீவு. ஓகேவா? ஏதேனும் ஒன்றனுக்கு மட்டும் விடையளிக்க 5 மார்க் கேள்வி. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம எழுதுனா போதுமா. நீங்கள் சென்று வந்த சுற்றுலா குறித்து உங்கள் நண்பனுக்கு கடிதம் எழுதுக. அதுக்கடுத்து 21 குறிப்புகளை பயன்படுத்தி தாய்மொழி பற்று என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. முன்னுரை, மொழி பற்றிய விளக்கம், தாய்மொழி பற்று கொண்ட சான்றோர், சாதுவன் வரலாறு, நமது கடமை, முடிவுரை. இதில் பற்றி நம்ம வந்து ஒரு நார்மலாக எழுதுனமாக்கு நம்மளுக்கு வந்து 5 மார்க்ஸ் கிடைக்கும். அவங்களே வந்து ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க, அந்த ஹெட்டிங்கை போட்டு நம்மளாம் எழுதலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து English and maths, science and social science போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide. Thank you for your வாட்சிங் this video and அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் TN Study Guide.